ஹலோ வீவர்ஸ், இந்த வீடியோவில் பத்தே நிமிடத்தில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் முறுமுறுப்பான வெங்காய வடை எப்படி செய்யலாம் என்று பார்க்கலாம். அதற்கு நாலு வெங்காயம் நீள வாக்கில் வெட்டி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய், உப்பு, தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், அரிசி மாவு, கடல மாவு மூணு டீஸ்பூன். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், உப்பு, தனி மிளகாத்தூள், அரிசி மாவு, கடல மாவு சேர்த்து நல்லா கலந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இது வடையாக தட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வருது. பாருங்கள், வந் நல்லா அடை வந்து வச்சுங்க. சுவையான வெங்காய வடை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.